கர்நாடகா மாநில முதலமைச்சராக எடியூரப்பா இன்னைக்கு பதவி ஏற்றுக்கிட்டாருங்க. பல்வேறு சர்ச்சைகளுக்கு மத்தியில் அவர் முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கிட்டாரு. இருந்தாலும் எடியூரப்பா 15 நாட்களில் பெரும்பான்மையை நிரூபிக்கணும்னு கவர்னர் அவருக்கு அவகாசம் கொடுத்திருக்காரு. அண்மையில் நடந்த கர்நாடகா சட்டசபை தேர்தலில் பாஜக 104 தொகுதிகளையும் காங்கிரஸ் 78 தொகுதிகளையும் மதசார்பற்ற ஜனதா தளம் 37 தொகுதிகளையும் கைப்பற்றிச்சு. ஆனால் ஆட்சி அமைக்க 113 தொகுதிகள் தேவைப்படுது. பாஜகவுக்கு 104 இடங்கள் தான் இருக்குது. அதே சமயம் காங்கிரஸ் மற்றும் மதசார்பற்ற ஜனதா தளம் சேர்ந்து 115 இடங்களுடன் இருக்காங்க. இவங்கள தான் ஆட்சி அமைக்க கவர்னர் அழைப்பார்னு எல்லாரும் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் கவர்னர் அழைச்சது பாஜகவை. இந்த அழைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் மற்றும் மதசார்பற்ற ஜனதா தள கட்சிகள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தாங்க. இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் நாளைக்கு ஒத்தி வச்சிருக்கு. இதனால் குதிரை பேரம்னு ஒரு வார்த்தை கர்நாடக அரசியலில் இப்போ பயன்படுத்தப்பட்டுட்டு வருது. குதிரை பேரம்னு ஒரு வார்த்தை தமிழ்நாட்டு அரசியலில் மட்டும் இல்லாமல் பல மாநில அரசியல்கள்லையும் பயன்படுத்தப்பட்டுட்டு வருதுங்க. இந்த குதிரை பேரம் அப்படின்னா என்னன்னா, இப்போ பாஜக ஆட்சி அமைக்க சீட்டு கம்மியாக இருக்குது. இதனால் காங்கிரஸ் மதசார்பற்ற கட்சி எம்எல்ஏக்கள் கிட்ட நிறைய பணம் தரோம், நீங்கள் கேட்குற அமைச்சர் பதவி தரோன்னு சொல்லி குதிரை பேரம் பேசி தங்கள் பக்கம் இழுக்கிறதாங்க இந்த குதிரை பேரம். இதனால் காங்கிரஸ் கட்சி மதசார்பற்ற கட்சியை சேர்ந்த எம்எல்ஏக்களை சொகுசு விடுதியில் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. இந்த குதிரை பேரம்னு ஒரு வார்த்தை 1820லேருந்தே புழக்கத்தில் இருக்குங்க. அந்த காலத்தில் குதிரை வியாபாரிகள் தங்களோட குதிரைகளை விற்கவும் வாங்கவும் தங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவாங்க. இது போக போக குதிரை பேரம்னு ஒரு வார்த்தையாக மாறிடுச்சு. சட்டப்பேரவை நாடாளுமன்றத்திலையும் இந்த குதிரை பேரம் நடக்கிறதா சொல்லப்படுது. 15 நாட்களில் எடியூரப்பா தங்களோட பெரும்பான்மையை நிரூபிப்பாரா மாட்டாரா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.